கோவையில் Big Business Team summit 2024 மாபெரும் தென்னிந்திய மாநாடு. தொழில் நிறுவனங்களில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும், சுய தொழில் நிர்வாகிகளுக்கும், அவர்களின் தொழில் மற்றும் தொழில் நிறுவனங்களில் தங்களுக்கான வெற்றிப்படிகளை உருவாக்குவதற்காகவும், தொழிலாளர்கள் அனைவரும் அவர்கள் கவனிக்க தவறிய பல கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள ரிச்னஸ் கிரியேட்டர் மூலமாக உருவாக்கப்பட்ட மாபெரும் தென்னிந்திய மாநாடு Big Business Team summit 2024 வரும் ஞாயிறு மாலை 3.00 மணி முதல் இரவு 9.00 மணி வரை ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. இதற்கான செய்தியாளர் சந்திப்பு ஆர்.எஸ் புரத்தில் வெள்ளிக்கிழமை இன்று நடைபெற்றது. இதுகுறித்து ரிச்னஸ் கிரியேட்டர் நிறுவனத்தின் the business transformation Guru T.P showkhath பேசுகையில், சுயமாக தொழில் செய்ய விரும்பும் நபர்கள் தங்கள் தொழிலை மென்மேலும் வளர்ச்சியடைய செய்ய விரும்பினால் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் சில நேர்முக மற்றும் பயிற்சி வகுப்புகள் மூலமாக தொழில் முனைவோர்களுக்கு எவ்வாறு தங்களது தொழிலை ஆரம்பித்து முன்னேற்ற முடியும் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் ரிச்னஸ் கிரியேட்டர் செயல்படுகிறது. வரும் ஞாயிறு மாலை 3.00 மணி முதல் இரவு 9.00 மணி வரை ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாபெரும் தென்னிந்திய மாநாடு Big Business Team summit 2024. இந்நிகழ்வில் பேச்சாளர்களாக நீயா நானா கோபிநாத் லீடர்ஷிப் என்ற தலைப்பிலும், the business Guru T.P showkhath service என்ற தலைப்பிலும், ஊக்கமளிக்கும் பேச்சாளர் மானி பால் ஆர்கனைசேஷன் கல்ச்சர் என்ற தலைப்பிலும், சேரன் அகாடமி ஹுசைன் சேல்ஸ் என்ற தலைப்பிலும் உரையாற்றுகின்றனர் என தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட ரிச்னஸ் கிரியேட்டர்லேருந்து டிபி ஷவுகத் என்னோட பேர். ஸோ கோயம்புத்தூரில் Big Business Team summit அப்படிங்கிறக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு வரக்கூடிய 28th, அதாவது சண்டே ஈவினிங் 3 ஓ கிளாக்லேருந்து ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளோட நீயா நானா கோபிநாத் சார் லீடர்ஷிப் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தலைப்பில் வந்துட்டு பேச போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க கூட வந்துட்டு நம்மளோட சேரன் அகாடமி ஹுசைன் சார் வந்துட்டு சேல்ஸ் அப்படிங்கிறக்கூடிய ஒரு டாப்பிக்லேயும் பேச போகிறாங்க. அது கூட நான் வந்துட்டு சர்வீஸ் அப்படிங்கிறக்கூடிய டாப்பிக்லேயும் பேச போகிறேன். கூட இல்லாமல் மானிப்போல் அப்படிங்கிறக்கூடிய அவங்க வந்துட்டு ஆர்கனைசேஷன் கல்ச்சர் அண்ட் கம்யூனிகேஷனை பற்றி பேச போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம கோவையில் இருக்கக்கூடியயும் நம்ம கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புளும் அவங்களோட டீமோடி சேர்ந்து வந்துட்டு அவங்களோட ஆர்கனைசேஷனோட இந்த 4 பில்லரையும் ஸ்ட்ராங் பண்ணி சேல்ஸு, சர்வீஸு, கல்ச்சரு, லீடர்ஷிப்பு, இந்த 4 பில்லரையுமே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணதுக்கும் அவங்களோட பிஸ்னஸை ஒரு பிக் பிஸ்னஸாக மாற்றுறதுக்கும் தான் இந்த Big Business Team summit அப்படிங்கிறக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு நடக்குது. ஸோ கட்டாயமாக நீங்கள் ஒரு ஆண்டர்பனராக இருந்தாலோ இல்லைன்னா உங்களோட ஆண்டர்பனரில் இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த நாலேஜ் ரிகார்டிங்கான இந்த பிளாட்ஃபார்மில் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு வர சண்டே வந்துட்டு ஈவினிங் 3 ஓ கிளாக்கு ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடக்க இருக்குது. Thank you so much.